இன்னும் அரை நாளில் முடிச்சுட்டு போகிறதுனால கொஞ்சம் முக்கியமானதை மட்டும் பரிசீலிச்சுட்டு வேகமாக போகணும்.
ஓடுதா? ஆ ஓடு.
ஏன்னா எல்லா செக்ஷனில் ஏற்கனவே அனுப்பின மனுக்கள் தான். அதனால் கொஞ்சம் நம்ம விரைந்து நடவடிக்கை எடுக்கணும். அடுத்து மதியத்துக்கு மேலே மினிஸ்டர் ப்ரோக்ராம் மேலே போகிறதுனால கொஞ்சம் வேகமாக அனுப்பணும். வந்திருக்கவங்களையும் கொஞ்சம் ஏற்கனவே கொஞ்சம் விளக்கி வந்து கேஸை வந்து சொல்ல சொல்லுங்கள். இப்போ முதல்ல வந்து விளையாவயல் வெந்நீர் வாய்க்கால், விளையாவயல் வெந்நீர் வாய்க்கால்னு ஒருத்தர் வந்திருக்காராம். அவர் வந்து விவசாயி சம்மந்தமாக சொல்லணுங்கிறாரு. அதை கொஞ்சம் நம்ம முதல்ல கேட்போம். கொஞ்சம் அது அவர் பேசும்போது கொஞ்சம் நோட்ஸ் எடுத்துக்கிறங்க எல்லாரும். ஐயா வணக்கங்க. என் பேர் தாங்க விளையாவயல் வெந்நீர் வாய்க்கால். என் பேரை பற்றி கூட தான் கேட்டீங்களா, என்ன வித்தியாசமாக இருக்கேன்னு. ஐயா எங்கள் ஊர் வந்து அது மேட்டில் இருக்குங்க. அந்த ஊருங்க மழை பெஞ்சா தண்ணி தேங்குறதே ரொம்ப கஷ்டமுங்க. வயலும் மேட்டில் இருக்குது, ஊரும் மேட்டில் இருக்குது, கம்மாயில் தண்ணி தேங்குறது. ஆனால் எப்போவாவது ஒரு தடவை பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு கம்மாயில் நிறைஞ்சு போயிடும். அப்போ தான் விவசாயம் ஏதோ கொஞ்சம் பேசும், அவ்வளோதான் எங்கள் ஊரோட நிலைமை. அது அது எங்கள் அப்பா ஒரு குசும்புக்காரங்க. இந்த ரோட்டில் சொல்லுவாங்களே என்னமோ இந்த முயல் ரோட்டை பார்த்து ஓடுன்னு சொல்லுவாங்களே, என்னமோ அந்த அந்த தார் ரோட்டில் காணல் நீர், காணல் நீர் முயல் வந்து தண்ணின்னு தெரிஞ்சு ஓடுமாம்ல, அது மாதிரி எந்த காலம் பார்த்தாலும் எங்கள் வாய்க்காலை பார்த்தா ஒரே வெந்நீர் ஓடுற மாதிரி வெந்நீர் வாய்க்கால்னு சொல்லி அந்த பேரை எங்கள் அப்பா எனக்கு வச்சுக்கிட்டாங்க. அதாங்க என் பேர் விளையாவயல் வெந்நீர் வாய்க்கால், வேற ஒன்றும் இல்லைங்க. இப்போ பிரச்சனைக்கு வரேங்க. இந்த வருஷம் பாருங்க, எங்கள் ஊரில் மழை பெஞ்சு நிறைஞ்சிருச்சு, கம்மா நிறைஞ்சிருச்சு, பயிரை வந்து பொதி பருவத்துக்கு வந்துருச்சுங்க. பொதி பருவம் வந்துருச்சுனாவே உங்களுக்கு தெரியும், அது குறவலைக்குள்ள கருதை வச்சுக்கிட்டு இருக்குங்க. கருதை தள்ளணும், அது தள்ளுனா உரம் வேணும். நானும் ஆதார் அட்டை எடுத்துக்கிட்டு பக்கத்து ஊருக்கு போகிறேன், இங்கே போகிறேன், எங்கே போகிறேன்னு கேட்டாலும் உரம் இல்லை உரம் இல்லைங்கிறாங்க. எனக்கு ஒரு நல்ல ஞாபகம் இருக்குங்க. அந்த காலத்தில் நாங்களும் ஆடு மாடு எல்லாம் மனுஷங்களும் ஒன்றா தாங்க வாழ்ந்தோம். வீட்டுக்கு முன்னாடி ஆடு மாடு கிடக்கு, நாங்கள் எல்லாம் பின்னாடி இருக்கோம். எங்களுக்கு ஒரு ஆபத்துனா ஆடு மாடு கத்தும், ஆட்டுக்கு ஒரு ஆபத்துனா மனுஷன், இப்படி தாங்க வாழ்ந்தோம். ஏதோ வயலில் கிடைக்கிறத புல்லை போடுவோம், ச வைக்கலை போடுவோம், போட்டு அதை போய் கழுவி எடுத்து ஆட்டுக்கு கொடுக்க சாணத்தை எடுத்து வயலில் போடுவோம். அந்த உரம்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி கொண்டு நின்று ஈரத்தை கொடுத்துச்சு, மண் மலடாகாம போய் நல்லா இருந்துச்சுங்க. இப்போ எதை எடுத்தாலும் செயற்கை உரமாக போட்டு நாற்று நட்டதுலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி வந்து பொதியாடி போய் நிற்கிது. அதுக்கு உரம் போட்டால் தாங்க கருதை தள்ளும். இதாங்க எங்கள் நிலமை. அந்த பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் எங்கள் ஊரில் ஆஸ்பத்திரியில் எங்கள் ஊரில் இல்லைங்க, இந்த மாதிரிலாம் இல்லைங்க எங்கள் ஊரில். அந்த காலத்தில் எல்லா ஊர்லேயும் அப்படி தாங்க. ஊரில் மருத்துவச்சின்னு ஒருத்தர் இருப்பாங்க. நாங்கள் கட்டி கொடுக்குற பிள்ளைய போயிட்டு பத்து மாசத்துல புள்ளத்தாச்சி பிள்ளைகளாக வந்து கர்ப்பிணியாக வந்துடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பிரசவத்துக்கு கூட்டியாந்துட்டுனா வீட்டு வாசலில் கட்டில் போட்டு ஆம்பளைலாம் வெளில உட்காந்துருவோம், பொம்பளைங்களாம் அந்த புள்ள தான் உள்ளே உட்காந்துருக்கும். உள்ளே ஒரு சத்தம் தாங்க கேட்கும். அந்த புள்ள பயவுள்ள அழுதுகிட்டே இருக்கும். அந்த மருத்துவச்சி அம்மா சொல்லுவாங்க, தாயே முக்கு தாயே முக்கு தாயே முக்கு தாயேம்பாங்க. சக்தி முக்கி புள்ள பிறந்தா பிறக்கும், இல்லைன்னா தாயும் சேயும் அவ்வளோதாங்க அன்னைக்கு நிலைமை. இன்றைக்கி அப்படி இல்லைங்க. இப்போ வர்ற பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா எல்லா ரசாயன உரத்தை சாப்பிட்டு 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 புள்ள வந்து சோப்பு ரசத்துக்கு முக்கி பெக்கிறதுக்கு ரெடியாக இருந்தாலும் இன்றைக்கி வேணாம், ஆத்தாடி ஏன் புள்ள தாங்காது அறுத்து போட்டுருங்கன்னு சிசேரியன் பண்ணுறாங்க. இன்றைக்கி நிலைமை அப்படி ஆகி போச்சுங்க. அது மாதிரி தாங்க இந்த காலத்து பயிரும் போட்டு நாற்று நட்டதுலேருந்து களை எடுக்கிறதுலேருந்து அதுக்கு உரம் இதுக்கு உரம் போட்டு தன்னால் கருது தள்ளுறதுக்கு அதுக்கு சக்தி இல்லைங்க. நான் போய் வயல் வரப்புல உட்காந்துக்கிட்டு கருதை பார்த்து பயிரே முக்கு பயிரே முக்கு பயிரேன்னு சொன்னால் கயிறாங்க தள்ளுது, வாய்ப்பு இல்லை. ஏதோ உரம் போட்டாதான் அது கொஞ்சம் தான். அது விளையிற நேரத்தில் உசுரை பிடிக்கிற மாதிரி எங்களுக்கு ஏதோ அத்தி பூத்த மாதிரி விளைஞ்சிருக்கு அந்த வயல். வளைய போகுது, தண்ணி கிடக்கு, உரம் வேணும். நீங்கள் எது எதுக்கெல்லாம் மானியம் கொடுக்குறீங்க, இலவசம் கொடுக்குறீங்க, எல்லாம் கொடுக்குறீங்க. ஏன் இந்த பாழா போன விவசாயிகளுக்கு அந்த உரத்தை கொடுக்கக்கூடாதா, இலவசமாக கொடுக்கக்கூடாதா? இதாங்க என் குறை. பல முறை சொல்லிட்டோம். எல்லா ஊரும் வர எங்கள் ஊர் கிராமத்து மக்கள் பூரா வாங்கினாங்க. ஆனால் நான் ஒரு ஆள் தான் பேசிட்டு போகிறேன். பார்த்துக்கிறேங்க, சரியா ஏதோ நடவடிக்கை எடுத்து என்னத்தையாவது செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எல்லாம் நோட்ஸ் எடுத்துட்டீங்களா? நம்ம ஏற்கனவே கூட அடுத்த மாவட்டங்கள்லாம் கேட்டோம். அது எந்த தேவையில்லாத மாவட்டங்களில் வராண்டா கூட நம்ம எடுக்கிறதுக்கு முயற்சி எடுக்கலாம். கொஞ்சம் கூடுமான வரைக்கும் முயற்சி எடுங்க. இந்த விவசாயிகள் நாட்டு முதுகெலும்புன்னு சொல்லி நம்மளும் பேசுகிறோம், எல்லாம் செய்கிறோம். ஒரு முக்கியமான காலகட்டத்தில் பயனில்லைன்னா அவங்களுடைய உழைப்பு பூரா வீணாக போயிடும். அதுக்குரிய நடவடிக்கை எடுங்க. அடுத்த மனு வந்து வேறு கல்லுக்குடி கண்ணகி அம்மா. இந்த அம்மா இன்னைக்கு மூணாவது முறையாக வராங்கன்னு நினைக்கிறேன். அவங்க தொடர்ந்து இழப்பீடு கேட்குறாங்க. இழப்பீடு என்னமோ அவங்க கேட்குறது நியாயமாக தான் தெரியுது. குடிச்சு இறந்த தன் கணவனுக்கு இழப்பீடு கொடுங்கன்னு அரசுகிட்ட கேட்குறாங்க. நம்ம ஒரு மாவட்ட ஆட்சியர் முறையில் நம்மளால் என்ன செய்ய முடியும்? அந்த மனுவை பரிந்துரைச்சு மேலே அனுப்புகிறோம். நடவடிக்கை எடுக்கிறது அரசு. அந்த அம்மா பாவம் வந்து அழுகுறாங்க, இருமல் பயங்கரமாக இருமுறாங்க. நமக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது, வராதீங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க குறைய காது கொடுத்து கேட்டால் கொஞ்சம் மனம் குளிரும்னு பார்த்தா அதுக்கு நமக்கு வாய்ப்பு இல்லை. இன்னைக்கு வந்திருக்காங்க, அவங்க இந்த இருமல் கூட வராங்க, கொஞ்சம் மாஸ்க் போட்டு வர சொல்லுங்கள். அடுத்து இந்த அம்மா கல்லுக்குடி கண்ணகியை வர சொல்லுங்க.
எல்லா திறமையும் கைவசம் வச்சுக்கலாம்.
ஐயா வணக்கம்ங்க. நான் தாங்க கல்லுக்குடி கண்ணகி. ஏற்கனவே ரெண்டு தவணை வந்து சொல்லியிருக்கேன், என் குறைய பூரான்னு சொன்னேன். எனக்கு இழப்பீடு வேணும். நானும் ரெண்டு தவணை கேட்க நீங்கள் மறுக்கிறீங்க. என் புருஷன் ஒரு நல்ல மனுஷங்க, ஒரு கொத்தனார். போய் நாள் பூரா முளைப்பார், கொத்தனார் வேலை பார்ப்பார். வரும்போது காசு கொண்டாடுவார், அரிசி வாங்கியாருவார், காய்கறி வாங்கியாருவார், பிள்ளைங்களுக்கு தீனியோடு வாங்கிட்டு வருவார். சந்தோஷமாக தான் போயிட்டு இருந்துச்சு. கூட நட்பு மாதிரி யாராவது ஒரு ஆள் வந்தாரா, நாள் பூரா வெயிலில் நின்று வேலை பார்க்குற, ஒரு அவுன்ஸு குடிச்சா அவனுக்கு அலுப்பு தீருன்னு சொன்னாரா அன்னைக்கு. இந்த பாவி மனுஷன் ஒரு அவுன்ஸு ரெண்டு அவுன்ஸு வாங்கி அவுன்ஸா கூடி போச்சு. கடைசியில் ஆளே வீட்டுக்கு வர்றதில்லை, யாராவது கொண்டாந்து போடுவாங்க. கடைசியில் ஒரு நாள் கொண்டாந்து போட்டாங்க. கரெக்டு கரெக்டு இழுத்து போய் சேர்ந்துட்டாருங்க. அன்னைக்கு அனாதையா நிற்கிறேங்க நான். எனக்கு யாரு இழப்பீடு கேட்கறதுல எந்த நியாயம் இல்லைங்க. நீங்க என் குழந்தை வயசுக்கு வர நிலைமையில இருக்கு, பொட்ட புள்ள, பயலை படிக்க வைக்கணும். நான் பத்து பத்து கேட்கறதுக்கு எனக்கு தெம்பு இல்லை. ஏதாவது செய்யுங்க, நான் ஒன்றும் கவனிக்க மாட்டேங்கிறீங்களே ஐயா. கள்ளச்சாராயம் குடிச்சா கூட பத்து லட்சம் இழப்பீடு கொடுக்குறீங்களே, இது நியாயமா? நீங்க அரசு வச்ச டாஸ்மாக் கடையில தானே என் புருஷன் குடிச்சேன். அவனை கொண்டாந்து போட்டு இன்னைக்கு பார்த்தா நான் தெருவில் நிற்கிறேங்க. இழப்பீடு தான் இழப்பீடு தான் எத்தனை மணி கேட்டாலும் கூட காது கேட்க மாட்டேங்கிறீங்க. என்னைய மாதிரி எத்தனை பொம்பளைங்க தாலி அறுத்துட்டு விதவையா நிற்கிறாங்க, யோசிச்சு பாருங்க ஐயா.
நல்லா தாங்க இருந்தாரு. கடைசி நேரத்துல பார்த்தா இப்படி அனாதையை தவிக்க பார்த்தீங்கன்னு கட்டிட்டு நாலு நாள் ஒரு நாள் கூட நினைச்சு பார்க்கலங்க. ஆனா இன்னைக்கு நான் ஒரு முடிவோட வந்துட்டேன். நீங்க இழப்பீடு தர மாட்டீங்க, நான் உங்களுக்கு இழப்பீடு தாரேன். ஆமா நான் தாரேன். ஏய் வாயா, அதை எடுத்துட்டு வாடா. இந்தாங்க நீங்க கொடுத்த மின் விசிறி. என் புருஷன் மாதிரி எத்தனை பேர் இருந்தாங்களோ அவங்களோட ஆவித மின் விசிறியை போட்டா வர காத்துல அந்த ஆவியா என் மனசுல நினைச்சு படுக்குங்க. நீங்க கொடுத்த டிவி இருக்கு, இலவச டிவி. என் வீடு மாதிரி எத்தனை வீட்டுல புருஷனை சாக கொடுத்தாங்க. வீட்டுல விளக்க அணைச்சு அந்த வெளிச்சத்தை கொண்டாந்து வீட்டுல போடுற மாதிரி இருக்குங்க டிவி. நீங்க கொடுத்த டிவி நீங்களே எடுத்துக்கிறீங்க. நீங்க கொடுத்தீங்க ஒரு மிக்சி. அந்த மிக்சியை சுவிட்ச போட்டா கரு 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 சத்தம் போட மாதிரி. கடைசி நேரத்துல என் புருஷனை படுக்க போட்ட போது தொண்டைக்கு நெஞ்சுக்கு கரு கருன்னு இழுத்துச்சங்க. அந்த நினைப்பு தாங்க வருது. இது வேணாங்க ஐயா கலெக்டர், உங்களை கும்பிட்டு கேட்டுக்கிறேன், என்னை மாதிரி ஒரு நிலைமை எந்த குடும்பத்துக்கு வேணாங்க. ஏதாவது நடவடிக்கை எடுங்க, இதை மூடிங்க. அனாதையாக போனா அனாதை பிள்ளைகளுக்கு வழி கொடுக்க வாய்ப்பு இல்லை. என்னென்னமோ திட்டம் போட்டீங்களே, இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுங்க ஐயா. எனக்காக மட்டும் கேட்கல, என்னைய மாதிரி எத்தனை பிள்ளைகளை இழந்து தாயோட குரலா கேட்கிறேன். ஏதாவது நடவடிக்கை எடுங்க ஐயா, நடவடிக்கை எடுங்க ஐயா.
இந்த அம்மா பேசுனதை கேட்டீங்களா? அந்த அம்மா பேசுனது எல்லாம் நியாயம்தான். ஒரு குடும்பத்தோட கஷ்டத்தை இவ்வளோ அப்பட்டமாக யாரால புரிஞ்சுக்க முடியும்? நமக்கும் பொறுப்பு இருக்குது. எதை நம்ம மறுக்க முடியும்? நம்மெல்லாம் வந்து அரசு ஊழியர்கள் தான். நமக்கும் சில வரைமுறைகளுக்கு உட்பட்டு வேலை பார்க்க வேண்டியிருக்குது. இருந்தாலும் கூட கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம மனுக்களை பரிசீலித்து கூடுதலான கவனத்தோடு அனுப்புவோம். ஏதாவது நடவடிக்கை எடுத்து அரசு செவிசாய்க்க வைக்க முடியும்னா இந்த மாதிரி குடும்பங்களை காப்பாற்றுறதுக்கு ஒரு வழி கிடைச்சா ஒரு துளியளவு கூட நமக்கு தெளிவு திறக்கும். கண்டிப்பாக நம்ம அதை செய்வோம். சரிங்களா? எல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா எல்லாத்தையும்?
Hello hello.
காலுக்கு செருப்பும் இல்லை, காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்று கூழும் இல்லை. காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்று கூழும் இல்லை, பாலுக்கு உழைத்தோமடா என் தோழனே, பசையற்று போனோமடா என் தோழனே, பசையற்று போனோமடா. காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்று கூழும் இல்லை, பாலுக்கு உழைத்தோமடா என் தோழனே, பசையற்று போனோமடா என் தோழனே, பசையற்று போனோமடா. உடுத்த ஒரு துணியும் இல்லை, கொல்வறுமை தாழவில்லை. உடுத்த ஒரு துணியும் இல்லை, கொல்வறுமை தாழவில்லை. ஒண்ட குடிசை இல்லை என் தோழனே, உழைத்திழைத்து போனோமடா என் தோழனே, உழைத்திழைத்து போனோமடா. காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்று கூழும் இல்லை, பாலுக்கு உழைத்தோமடா என் தோழனே, பசையற்று போனோமடா. நோய் நொடிகள் வெம்புலி போல், நோய் நொடிகள் வெம்புலி போல் நூறு வீதம் சீருவதால், நோய் நொடிகள் வெம்புலி போல் நூறு வீதம் சீருவதால், தாய் தந்தை பெண்டு பிள்ளை என் தோழனே, தாய் தந்தை பெண்டு பிள்ளை என் தோழனே, சாய்ந்து விழ கண்டோமடா என் தோழனே, சாய்ந்து விழ கண்டோமடா. காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்று கூழும் இல்லை, பாலுக்கு உழைத்தோமடா என் தோழனே, பசையற்று போனோமடா. பாலின்றி பிள்ளை அழும், பட்டினியால் தாயழுவாள். பாலின்றி பிள்ளை அழும், பட்டினியால் தாயழுவாள். வேலையின்றி நாம் அழுவோம் என் தோழனே, வீடு முச்சூடும் அழும் என் தோழனே.
வீடு முச்சூடும் அழும். காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்று கூழும் இல்லை, பாலுக்கு உழைத்தோமடா என் தோழனே, பசையற்று போனோமடா என் தோழனே, பசையற்று போனோமடா. ஒன்றுபட்டு போராடி, ஒன்றுபட்டு போராடி உயர்த்திடுவோம் செங்கொடியை, ஒன்றுபட்டு போராடி உயர்த்திடுவோம் செங்கொடியை. இன்று முதல் தீரட்டும், இன்று முதல் தீரட்டும் என் தோழனே இம்சை முறைகளெல்லாம், என் தோழனே இம்சை முறைகளெல்லாம். காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்று கூழும் இல்லை, பாலுக்கு உழைத்தோமடா என் தோழனே, பசையற்று போனோமடா என் தோழனே, பசையற்று போனோமடா. நன்றி, நன்றி.